ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் நம்ம பயன்படுத்துகிறோம். அதிலே முக்கியமாக இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தான் சீந்தில் அப்படின்னு சொல்கிற மூலிகை, டீனோஸ்போரா கார்டிஃபோலியா இதனோட பொட்டானிக்கல் நேம். சீந்தில் இது வந்து நிறைய பேருக்கு இப்போது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பெரும்பாலும் சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த டயபெட்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கண்டிஷனுக்கு முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னா சீந்தில் தான். சீந்தில் பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் சர்க்கரையோட அளவு ரொம்ப கிடுகிடுன்னு நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் மண்ணீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் சரி, ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சரி, பெண்கள் நிறைய பேருக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனை நிறைய பெண்களுக்கு இருக்குது. இர்ரெகுலர் பீரியட்ஸ், PCOD மாதிரியான பிரச்சனைகள், முக்கியமாக adenomyosis and bulky uterus. So இந்த கண்டிஷன் சரியாகிறதுக்கு சீந்தில் ஒரு முக்கியமான மூலிகையாக நமக்கு பயன்படுது. இதுவே ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு எண்ணிக்கை குறைபாடு, அதுக்கப்புறம் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் நிறைய ஆண்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனையை சந்திப்பாங்க. ஸோ இதற்குமே சீந்தில் ஒரு முக்கியமான மூலிகை. இதை காயக்கற்ப முறைப்படி நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்ல அதிகமான ஒரு பலன் வந்து நமக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நமக்கு சுகர் இருக்குன்னா இது எப்படிங்க நான் சரி செய்யலாம், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிளட் சுகர் லெவல் எப்படிங்க குறைக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது இந்த சீந்தில் எப்படி பயன்படுத்தலாம்னு நான் சொல்கிறேன். முக்கியமாக இந்த சீந்தில் பொடி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ சீந்தில் பொடி ஒரு 100 கிராம் இருக்குன்னா மஞ்சள் 20 கிராம், ஏலக்காய் பொடி 20 கிராம், கிராம்பு 20 கிராம். ஸோ இந்த மூன்று மூலிகையும் சீந்திலோட சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தினம்தோறும் கஷாயம் மாதிரி பயன்படுத்தணும். இப்போ சுகர் லெவல் எனக்கு வந்து 300 400 இந்த மாதிரி இருக்குங்க. HbA1c level இது வந்து பார்த்தோம்னா 8 or 9 இந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்னா சீந்தில் கொடியை இந்த நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி சீந்தில் பொடியோட மற்ற மூன்று மூலிகைகளும் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு, ஸோ தினம்தோறும் இதை வந்து டீ மாதிரி நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிடணும். ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு, பிளட் சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதே மாதிரி தான் ஆண்கள் நிறைய பேருக்கும் பெண்கள் நிறைய பேருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும், அதாவது இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ குழந்தையின்மை பிரச்சனைக்கு சீந்தில் ஒரு முக்கியமான மூலிகை. அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து செய்யக்கூடிய சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து ரொம்ப அற்புதமான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து. இந்த சீந்தில் சர்க்கரையை என்ன பண்ணணும்னா மற்ற மருந்துகளோடு சேர்த்து நம்ம கொடுக்கும்போது அந்த மருந்தோட வீரியம் எஃபெக்டிவ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி குழந்தையின்மை பிரச்சனைக்கு இன்றைய காலகட்டத்தில் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே இந்த சீந்தில் சர்க்கரை ஒரு முக்கியமான மருந்தாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். முக்கியமாக இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம், சரவாங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சரவாங்கி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பார்த்தோம்னா நம்ம உடலில் ஒவ்வொரு ஜாயின்ஸ்லையுமே அதிகமான வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கை விரல்கள். ஸோ கை விரல்கள் வந்து மடக்கவே முடியல, ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குது, காலையில் எந்திரிச்சோடனே ரொம்ப வலி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காலையில் எந்திரிச்சோடனே அதிகமான வலி இருக்குது அப்படின்னா ஸோ அது எல்லாமே சரியாகிறதுக்கு நமக்கு சீந்தில் பயன்படுது. ஸோ முக்கியமாக நமக்கு வாத நோய்களை சரி பண்ணுவதற்கு நமக்கு சீந்தில் முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. இதுவே அல்சர் தொடர்பான பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அல்சரை எப்படி சரி பண்ணலாம்? ரொம்ப ஈஸியாக இந்த சீந்திலாதி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இதனோட ஏலாதி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்தும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ரெண்டு சூரண வகைகளையும் நம்ம ஒன்றா கலந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய அல்சர், வயிறு எரிச்சல் இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ வயிறு எரிச்சல் நமக்கு சரியாகணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சீந்திலாதி சூர்ணமும் ஏலாதி சூர்ணமும் கலந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது வயிறு எரிச்சல் நமக்கு குணமாகும். அசிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு gastric irritation or acid reflux அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கண்டிஷன் குணமாவதற்கும் இதை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக இந்த சீந்தில் அப்படின்னு சொல்கிறது மூட்டு வலி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிப்பிரயோகமாக பற்று மாதிரியும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ பற்று அப்படின்னு சொல்கிறது இந்த சீந்தில் பொடி இருக்கு இல்லைங்களா, இதனோட நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து கற்றாழை சாறு விட்டு கொஞ்சம் வெந்நீர் விட்டு நல்லா கலந்து மூட்டுக்களில் நம்ம பற்று போட்டுக்கிட்டே வரணும். அப்போது மூட்டு வலி அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குறைப்பதற்கு நமக்கு இந்த சீந்தில் பொடியானது பயன்படுது. அதை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி இருக்கும். இந்த ஒற்றை தலைவலிக்குமே நம்ம சீந்தில் சர்க்கரையை பயன்படுத்தலாம். ஸோ சீந்தில் கொடியிலிருந்து நம்ம எடுக்கக்கூடியதுதான். ஸோ இதை வந்து நல்லா ஒன்று இரண்டாக நசுக்கி தண்ணீரில் போட்டு நல்லா ஊற வைத்து ஒரு நாளைக்கு ஒரு முறை ஊற வைத்து அந்த நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு மேலோட்டமாக இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்துட்டு அடியில் வெண்மை நிறத்தில் நமக்கு படிஞ்சிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேகரித்து சேகரித்து செய்யக்கூடியது தான் சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒற்றை தலைவலி இருந்தாலோ, கண் பார்வை குறைபாடு, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஏற்படக்கூடிய குழந்தையின்மை பிரச்சனை, இது தொடர்பாக சகல விதமான பிரச்சனைகளுக்கும் சீந்தில் சர்க்கரை ஒரு முக்கியமான மருந்தாக இருக்கு. அது தாண்டி சர்க்கரை நோயாளிகள் இந்த சீந்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை பயன்படுத்தும் போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த சீந்தில் மூலிகையோட பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.